4ஆம் ஆண்டு காலத்தில் திமுக காலடி எடுத்து வைக்கிறாங்க. நீட் ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமா பேசிட்டு இருக்காங்க. பட் அது இன்னும் வந்து ஒழிச்ச பாடில்லை. இப்போ இந்த நீட் வந்து ஒழிக்காததுனால இது வந்து தேர்தலில் வந்து இவங்களுக்கு எதிரொலிக்குமா? நீட் இன்னும் ஒழிக்கலை திமுக அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு பின்னடைவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
நீட்டு மட்டுமே ஒரு காரணமாக இருக்காது திமுக தோப்பதற்கு. அந்த ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும். ஒரே கையெழுத்தில் போக்கிடுவோம்னு சொன்னாங்க, அப்புறம் ஒன்றும் இல்லை. அப்புறம் கேட்டால் 50 லட்சம் கையெழுத்து வாங்கிருக்கோம். ஒரு கையெழுத்தில் போகும்னு சொன்னியப்பா, இப்போ 50 லட்சம் கையெழுத்து வாங்கியிருக்கேன் நீ. அப்போ இதெல்லாம் பெரிய ஏமாத்து. சுப்ரீம் கோர்ட்டில் போனால் நிற்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே மக்களை ஏமாத்துறதுக்காக சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை போடுறது. இது கவர்னர் வந்து செல்லாதுங்கிறதுனால அவர் கையெழுத்து போட்ட மாட்டேங்கிறாரு. நீங்கள் ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் ப்ரெஷர் பண்ணும்போது அவர் போட்டு போயிடுவார். ஆனால் உங்கள் ரெண்டு பேரோட இந்த விஷயம் நிற்காது. இந்த விஷயம் கோர்ட்டுக்கு போகணும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். அங்கே போய் அவமானப்பட்டு திரும்பி வரப்போகிறீர்கள். அதான் நிலைமை. இது மக்களை ஏமாத்துறதுக்காக திமுக சொல்லக்கூடிய விஷயங்கள். எந்த விஷயத்திலையும் மிக நேர்மையாக திமுக அரசாங்கம் நடந்து கொள்ளவே இல்லை. மழை வெள்ள பாதிப்புக்கு 5000 கோடியை ஒதுக்கிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சுன்னாங்க. 90ன்னாங்க, 70%ன்னாங்க. அப்புறம் எல்லாம் கடைசியில் ஏண்டா தண்ணி நிற்கிதுன்னாக்கா 40% தான் வேலை ஆகிருக்குன்னாங்க. எல்லாருக்கும் 6000 ரூபான்னாங்க. நிஜமாக 6000 ரூபா கொடுத்தாங்களா? எத்தனை பேர் கொடுத்தாங்க? நடுவில் யாராவது சுருட்டினாங்க? யார் ப்ரூஃப் இதெல்லாம் வைக்க முடியும்? எல்லோரும் கொடுத்தா தான் நீங்கள் சொல்லுவீங்க. நீங்கள் ஆன்லைனில் கொடுத்துருந்தீங்கன்னா ப்ரூஃப் பண்ண முடியும். ஒரு பேங்க்கில் கூப்பிட்டு 6000 ரூபா எத்தனை அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கூடாதுன்னு அவன் சொல்ல போகிறான். நீங்கள் அப்படி இல்லாமல் நேரடியாக கேஷுங்கிற போது நிஜமாகவே கொடுத்தாங்களா இல்லையா, நடுவில் யாராவது திருடினாங்களா, 10 பேர் கொடுத்து 100 பேர் கணக்கு எழுதினாங்களா, இதெல்லாம் யார் பண்ண முடியும்? 5 பவுன் நகை அடகு வைங்க, எங்கள் ஆட்சி வந்துடும், உடனே அது பண்ணுவோம் நாங்கள். அதுவும் இல்லை. படிப்புக்காக வாங்கின கடன்கள்லாம் தள்ளுபடினாங்க, அதுவும் இல்லை. ஏடிஎம்கே காலத்தில் தங்கத்துக்கு தாலின்னு ஒரு சிஸ்டம் வச்சுருந்தாங்க, அதையும் எடுத்தாங்க. எல்லாம் தேச விரோத காரியம்தான் திமுக பண்ணுதே தவிர இவங்க எந்த காலத்துலேயும் மக்களுக்காகவும் நாட்டுக்காக ஒன்றும் பண்ணுறதில்லை. நீங்கள் வேணால், எனக்கு கம்ப்யூட்டர் தெரியாததுனால உங்களுக்கு சின்ன விடயம் வேணால் சொல்கிறேன். திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் எத்தனை நதிகள் இருந்து, குளம் இருந்து, ஏரி இருந்தது அப்படின்னு முதல்ல கணக்கெடுங்க. ஒவ்வொரு 5 வருடத்துலையும் இது எவ்வளோ அழிச்சிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தா நீங்கள் ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்க முடியும் திமுக என்ன பண்ணியிருக்காரு. எந்த இடத்துலையும் ஏரியை பூரா அழித்து, குளத்தை அழித்து, எந்த நதி மணலும் இல்லாமல் நதியும் அழித்து மணலையும் அழித்து, இயற்கை வளங்களை எல்லாம் சூறையாடி மலைகளை உடைச்சு அதை திருடி பஞ்சபூதங்களையும் திருடினவர்கள் திமுக காரர்கள். இவங்க கை வைக்காத ஒன்றும் இல்லை. காமராஜர் காலத்தில் 11 டேம் கட்டினாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணலை? ஒன்றுமே பண்ணலை. நதிகளுக்காக ஒன்றும் பண்ணலை, விவசாயத்துக்காக ஒன்றும் பண்ணலை. எல்லாத்துக்கும் தவறு தான் பண்ணிகிட்டே இருக்காங்களே தவிர இவங்களுடைய கடந்த கால ஆட்சி மக்களுக்கு நல்லா தெரியும். அதை இப்போ எடுத்து பேசக்கூடிய அளவுக்கு பிஜேபி வந்திருக்கு. அவங்க எடுத்து பேசுவாங்க எல்லா குற்றங்களையும். இந்த நீட்டு ஒரு காரணம் இல்லை, பல காரணங்கள்னால திமுக வர வர தேய்ந்து கொண்டு தான் போகும். இவங்க பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கலாங்கிறது ஓரளவுக்கு செல்லலாம், அதனால் போக போக தேஞ்சு தான் போகும், அது ஒன்றும் சரியாக வராது. அதனால் நீட்டு மட்டும் காரணம் இல்லை, இவர்களுடைய பல விஷயங்களும் சேர்ந்து திமுக தேய்மானத்தை தான் அடையும் நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் மெட்ராஸில் கூட இருக்காங்களே, சவுகார்பேட்டை டவுன், இதெல்லாம் வட இந்திய பிஸ்னஸ் மேன் தான் எல்லோரும். இவங்க எங்கே நின்னாலும் நீங்கள் ஒரு காரணம் சொல்ல முடியும். ஆனால் ஒன்றும் அண்ணாமலை ஆரம்பத்திலே சொன்னார், நான் எலெக்ஷனில் நிற்கிற ஐடியா இல்லை, கட்சியை வளர்க்குறதுக்காக தான் சென்ட்ரல் வச்சுருக்காங்க, எனக்கு எந்த இடமும் வேண்டான்னு சொன்னார்.
ம். ம். ம்.
சென்ட்ரல் கட்டாயப்படுத்தி நீங்கள் நிற்கணும் அப்படி கட்டாயப்படுத்தியிருக்காங்க, அதனால நிற்கிறாரு.
ம்.
இப்போ அவர் ஜெயித்தாலோ தோத்தாலோ அவர் ஆரம்பத்திலே எனக்கு சொல்கிறது என்ன, எனக்கு ஒன்றும் தேவையில்லை சார், என்னை ஆளை விட்டுருங்க, நான் கிராமத்தில் போகிறேன், என் விவசாயம் இருக்குது, ஆடு மாடு இருக்குது, நான் பிழைச்சிக்கிறேன், நடு ரோட்டில் படுத்து தூங்கக்கூடிய அளவுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். அதனால ஒரு அரசியல்வாதியாக இருந்து ஏசியில் தூங்க முடியுங்கெல்லாம் கிடையாது. கிடைச்சா சாப்பிடுவேன், கீழே படுத்துக்குவேன், ஆடு மேய்ச்சிக்குவேன், விவசாயம் பண்ணிக்குவேன். எனக்கு அந்த வாழ்க்கை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் தேசத்தொண்டுங்கிற முறையில் ஒரு கட்சிக்காக வேலை செய்ய வந்திருக்கேன், எனக்கு இடமே வேண்டான்னு சொன்னவர். அவர் ஆசைப்பட்டா கேட்டிருப்பார். சரி, அப்படியே தான் இருக்கட்டும். கோயம்புத்தூரில் எந்த தொகுதி அண்ணாமலைக்கு கொடுத்தாலும் அந்த இடத்துல கட்டாயமாக இவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்டால் முடியுமா முடியாதா? அதை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். அவங்க மனசு வச்சாங்கன்னா அண்ணாமலை நிச்சயமாக ஜெயிக்க முடியும். 40 சீட்டு ஜெயிக்க கஷ்டம். அண்ணாமலை ஒருத்தரை ஜெயிக்க வைக்கிறது எந்த தொகுதியிலேருந்து ஜெயிக்க வைக்கலாம். கேரளாவில் முஸ்லீம்கள் ஜாஸ்தி, வயநாட்டில் ஜாஸ்தி. அங்கே அண்ணாமலை இருக்க வச்சாலும் பிஜேபிக்கு திறமை உண்டு, அவரை எப்படி ஜெயிக்க வைக்கணும். அதனால் இதெல்லாம் சப்பக்கட்டு, ஒன்றும் பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகள். அண்ணாமலை எங்கே நின்னாலும் ஜெயிப்பார், அதில் ஒரு சந்தேகம் இல்லை.
அதே மாதிரி பாஜகவில் இருக்கக்கூடிய கட்சி விதிகளின்படி 75 வயதை கடந்தவர்கள் வந்து வேட்பாளராக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்காரு. அப்போ மோடிக்கு இன்னும் 2 ஆண்டுல வந்து 75 வயசை கடக்க போறாரு. அப்போ மோடிக்கு அடுத்தது அமித்ஷா தான் பிரதமர் வேட்பாளராக நிற்க போறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்புறாரு. இதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் வார்த்தையிலேயே ஒன்று முன்னாலேயே தெரியுது, ரிசல்ட் வரத்துக்கு முன்னால் மோடி தான் பிரதமருங்கிறத முதல் வார்த்தையாக ஒத்துட்டார். சரி, 75 வயசுக்கு மேலே பதவியில் இருக்கக்கூடாதுங்கிற சிஸ்டம் பிஜேபி ஆர்எஸ்எஸ் சொன்ன விஷயம். நீங்கள் அதை பற்றி ஏன் பேசுகிறீங்க? அவங்க வேணால் கூட கொடுக்காங்க. பொதுவாக சட்ட ரீதியான விஷயம் இல்லை இல்லையே, அமைப்புக்குள்ளே தானே. அதை பற்றி நீங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளோலாம் பேசுகிறீங்களே, உங்கள் கட்சியிலையோ இல்லை உங்கள் கூட்டணியிலையோ உங்களுக்கு அடுத்த தலைவர் யாரையா சொல்ல முடியுமா? பிஜேபிலையாவது அடுத்து அமித்ஷான்னு சொல்லலாம், இல்லை நட்டான்னு சொல்லலாம், இல்லை ஆதித்யநாத் யோகிங்கலாம். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் புது புது தலைவர்களை உருவாக்கி கொண்டே வருகிறார். இன்றைக்கி இன்னும் ஒரு படி மேலே போனால் அண்ணாமலையை இந்தியா முழுக்கும் கொண்டு சேர்த்துட்டாங்க. எல்லா ஸ்டேட்லேயும் பிரச்சாரம் பண்ண போகிறாரு, ஹிந்தியில் பேச ஆரம்பிச்சிட்டாரு, ஆன்சர் பண்ணுறாரு.
எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த கூட்டத்திலையும் பேசக்கூடிய திறமை இன்றைக்கி அண்ணாமலைக்கு ஈடோர் இன்னொரு ஆள் இல்லை. இன்ஜினியரிங் காலேஜ் வேணால் பேசுவார், ஏர்ஃபோர்ஸாக அங்கே பேசுவார், இராணுவமாக அங்கே பேசுவார். அத்தனை கண்டென்ட்டும் நாலேஜும் உள்ள ஒரு பர்சன் தமிழ்நாட்டில் நமக்கு கிடைச்ச ரொம்ப துர்லபம். அண்ணாமலை கீழே இன்னொரு நாலேஜபிள் பர்சன் கிடையாது. இந்த நடு ரோட்டில் நின்று சண்டை போடுற மாதிரி 1000 பேர் கிடப்பான், அந்த மாதிரி இல்லை. இவங்க ஒவ்வொரு ஸ்டேட்லையும் வளர்த்து விட்டுருக்காங்க. கேஜ்ரிவால் இப்போ அடுத்து என்ன பண்ணிருக்காரு, அவருடைய ஒய்ஃபை கொண்டு வைக்கிறாரு. தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாக்கா கலைஞரோட குடும்பம் தான், அந்த வேற ஒன்றும் இல்லை. அங்கே போனால் ராப்ரி தேவி, அங்கே எங்கே போனாலும் அந்த குடும்பம், வாரிசு, பெண்கள், அந்த மனைவிகள், இவர்களையே முன்னிறுத்துகிறார்களே. அந்த மாதிரி பிஜேபி முன்னிறுத்துகிறதா? இப்போ மோடிக்கு அடுத்தது அமித்ஷா வரதாகவே இருக்கட்டும், இவருக்கு என்ன நஷ்டம்? மோடி வருவாரா இல்லையான்னு கட்சியினுடைய கவலை. மோடியே விரும்பலைன்னாலும் இவங்க கட்டாயப்படுத்தி மோடியை 5 வருஷம் இருக்க சொல்லுவார்கள். அதற்கு மேலே தான் அவர் போகிறார் இல்லையான்னு பார்க்கணும். ஆனால் மோடிக்கு சமமான திறமை உள்ளவர்கள் மட்டும் இல்லை, மோடி சொன்னால் கேட்கக்கூடியவர்கள். நாளைக்கு ஒரு கால் மோடி வேண்டான்னு சொல்லி அமித்ஷா வந்தாலும் அமித்ஷாவும் மோடியும் நெருங்கிய நண்பர்கள். நாட்டு நன்மைக்கு என்ன வேணும் யோஜனை பண்ணி பண்ணுறவங்களுக்கு அங்கே பிரச்சனையே வராது. சுயநலமாக இருந்து கொள்ளையடிக்கிறவங்களுக்கு தானே கவலை. நான் வரணுமா, என் புள்ள வரணுமா, பொண்டாட்டிக்கு திருடிட்டு போகணுமா, இதெல்லாம் இவங்களுக்கு அது ஒன்றும் இல்லை. இவங்க எதிர்பார்க்குற மாதிரி அமித்ஷா வந்தாலும் பயப்பட வேண்டிய இவர்கள் தான். ஏன்னா மோடியை விட கடுமை காட்டக்கூடியவர்கள் அமித்ஷாவும் ஆதித்யநாத் யோகியும். யோகி வந்தாங்க நிச்சயமாக குற்றவாளிகள் பயந்து கதறணும். அந்த மாதிரி பெரிய தலைவர் அவர் வராரு. ஆனால் அவருக்கு ஒரு 5 வயசு குறைவாக இருக்குது பிரதமராக வர்றதுக்கு. அதுக்காக யோகியை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இப்போ இல்லை. இன்னும் 5 வருஷம் கழிச்சு வேணால் சொல்லுங்கள், ஒரு பீரியடு அமித்ஷாவை போட்டு அடுத்த பீரியடு யோகியை கொண்டு உட்காந்து வச்சுட்டா உலகத்தில் இந்தியாவில் எந்த குற்றமும் நடக்காது. அவ்வளோ ஃபில்டர் பண்ணிடுவார். அவரை தான் நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம். ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் கூட வந்தது, மோடி இருக்கிற போதே நீங்களாம் திருந்திடுங்க, அடுத்த 2 பேர் வந்தால் உங்களை திருந்துற வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க, ஆளை காலி பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் திருந்தணுமா வேண்டாமா நீங்கள் முடிவு பண்ணீங்க. மோடியே பயங்கரம்னு நீங்கள் சொல்கிறீங்க, அடுத்த ஆள் இதை விட பயங்கரமாக இருப்பார். அவர் வேணால் கொண்டுடலாம், அமித்ஷா கொண்டுடலாம், ரொம்ப கடுமை காட்டுவார். இல்லை அடுத்தவர் போனால் ஆதித்யநாத் யோகி வரலாம், சூப்பராக கொண்டு வருவார். அதனால் நீங்கள் மோடி இருப்பாரா இருக்க மாட்டாரா இதெல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவால் தேவையில்லை. நீ ஜெயிப்பியா, ஓம் கூட்டணி ஜெயிக்குமா, உனக்கு அடுத்த தலைவர் உங்கள் கட்சியில் இருக்காங்களா, அடுத்து நீங்கள் பொண்டாட்டி தான் காட்டுறேன்.
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
Tamil Janam நேயர்களுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.